Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்று தொடங்கி இன்னும் சில நாட்களுக்கு நாம் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் குறித்து சிந்திக்க இருக்கிறோம். இன்றைய நிகழ்வு ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் அறிமுக உரையாக அமைந்துள்ளது. உலகம் அனைத்திற்கும் ஆதிகுரு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியாகிய சிவபெருமான். அவரும் தனது குமாரன் முருகனை சுவாமிமலையில் குருவாக கொண்டு உபதேசம் பெற்றார். ஆய கலைகள் 64க்கும் அரசியானவள் சரஸ்வதி தேவி. கலைகளுக்கு அதிதேவதையான சரஸ்வதிக்கும் ஒரு குருநாதர் உண்டு. அவர்தான் ஹயக்ரீவர். அவர் வேறு யாருமல்ல, திருமாலேதான். குதிரை முகம் பெற்றிருந்த ஹயக்ரீவன் என்னும் அரசன் தனக்கு ஹயக்ரீவனால் தான் மரணம் ஏற்பட வேண்டும் என்ற வரத்தை பெற்றிருந்தான். அதாவது தான் மட்டுமே குதிரை முகம் பெற்றிருந்ததால் தனக்கு வேறு எவராலும் அழிவு ஏற்படாது என்று கருதியிருந்தான். தேவாசுர போர் ஒன்றில் திருமால் பல காலம் பங்கேற்றார். போராடிய களைப்பினால் தமது வில்லின் மீது சாய்ந்தபடி உறங்கிக் கொண்டிருந்தார். தேவர்கள் அவரை எழுப்ப விரும்பினர். அதனால் இந்திரன் கரையான் பூச்சிகளாக வடிவெடுத்து திருமாலின் வில்லின் நாணை அறுத்து விட்டான். வில்லின் அதிர்ச்சியால் திருமால் விழித்தெழுவார் என்று தேவர்கள் எண்ணினர். ஆனால் வில்லின் முனை திருமாலின் கழுத்தை துண்டித்து தனியே வீசி எறிந்துவிட்டது. தேவர்கள் வேள்விச்சாலையிலிருந்து எடுத்து வந்த ஒரு குதிரையின் தலையை திருமாலின் உடலில் பொருத்தினர். அதனால் அவர் குதிரை முகம் பெற்றுவிட்டார். ஹயம் என்றால் குதிரை என்று பொருள். குதிரையின் முகம் பெற்ற திருமாலும் அப்போது ஹயக்ரீவர் ஆகிவிட்டார். அழகிய தமிழில் ஹயக்ரீவரை பரிமுகப் பெருமான் என்பர். பரிமுகப் பெருமான் ஹயக்ரீவாசுரனை வதம் செய்தார். அது அவர் செய்த நிக்கிரகம் அல்லது அழித்தல் பணியாகும். பிறகு அகத்தியர் வழியாக அளித்த ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் என்னும் 1000 திருப்பெயர்கள்தான் அவர் செய்த அனுகிரகம் அல்லது அருள் என்பதாகும். இயந்திரங்களின் ஆற்றலை அளக்க நாம் இன்று பயன்படுத்தும் அளவு குதிரை சக்தி, அதாவது ஹார்ஸ் பவர் ஆகும். பராசக்தியின் அளவற்ற ஆற்றலை அளந்து அகத்தியருக்கு உரைத்தவர் குதிரை முகமுடையவர் என்ற கருத்து சிந்திப்பதற்குரியது. 18 புராணங்களில் ஒன்று பிரம்மாண்ட புராணம். ஸ்ரீ லலிதாம்பிகையின் திருவிளையாடல்களை கூறும் ஸ்ரீ லலிதோபாக்கியானம் என்னும் பகுதி அப்புராணத்துள் இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீ லலிதோபாக்கியானத்தில் இடையில் வருவதுதான் அம்பிகையின் திருப்பெயர்களாகிய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமமாகும்.
1000 திருநாமங்களையும் 182 ஸ்லோகங்களில் அடக்கி அரிய மந்திர சாஸ்திரமாக வழங்கியுள்ளார் வியாச முனிவர். அதே நேரத்தில் இது ஒரு தோத்திரமாகவும் திகழ்கிறது. இதனை பலரும் அன்றாடம் பாராயணம் செய்து வருகின்றனர். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்திற்கும் தமிழுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஹயக்ரீவர் தமிழ் முனிவராகிய அகத்தியருக்கு இதனை உபதேசம் செய்தார். இதற்கு முதலில் உரை எழுதிய மகான் பாஸ்கரராயர் மகாராஷ்டிர மாநிலத்தைச் சேர்ந்தவர். எனினும் அவர் தமிழ் மண்ணில் காவிரி கரையில் குடியேறிவிட்டார். அவர் பெரிதும் போற்றி வணங்கிய தர்க்க வியாக்கரண பண்டிதரான ஸ்ரீ கங்காதர வாஜபேயர் ஒரு தமிழர். தமிழ்நாட்டில் உள்ள சைவ திருத்தலமாகிய திருமெய்யச்சூர் என்ற திருக்கோவிலில்தான் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் அரங்கேறியது. ஆதிசங்கர பகவத்பாதர் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்திற்கு உரை எழுத விரும்பினார். தமது சீடர் ஒருவரை அழைத்து சகஸ்ரநாமத்தை எடுத்து வா என்றார். அச்சீடர் எடுத்து வந்த சகஸ்ரநாம சுவடியை பிரித்து பார்த்தார் சங்கரர். அது லலிதா சகஸ்ரநாமம் அல்ல, ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் அடங்கிய சுவடி. சங்கரர் தமது சீடரை நோக்கி, இதுவல்ல, அம்பிகையின் சகஸ்ரநாமத்தை எடுத்து வா என்றார். சீடர் இரண்டாவது முறை எடுத்து வந்த சுவடியும் அதே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் மற்றொரு பிரதியாக இருந்தது. சங்கரர் சற்று கண்மூடி தியானித்தார். சங்கரரே, நீர் எமது சகோதரனான விஷ்ணுவின் சகஸ்ரநாமத்துக்கே உரை எழுதுங்கள். எனது சகஸ்ரநாமத்துக்கு உரை எழுத மற்றொரு மகான் தோன்றப் போகிறார் என்று அம்பிகை அசரீரியாக கூறினாள். அம்பிகை குறிப்பிட்ட அந்த மகான் 17ஆம் நூற்றாண்டின் இறுதியில் மகாராஷ்டிர மாநிலத்தில் அவதரித்தார். கம்பீரராயர் கோணகாம்பாள் தம்பதியரின் குமாரராக தோன்றிய அந்த மகான்தான் ஸ்ரீ பாஸ்கரராயர் ஆவார். அவர் அனைத்து வேத சாஸ்திரங்களையும் சாக்த ஆகமங்களையும் கற்றுத் தேர்ந்து பெரும் புலவராக திகழ்ந்தார். காசியில் நரசிம்ம அத்வாரி என்பவரிடம் ஸ்ரீவித்யா தீட்சை பெற்று அம்பிகை வழிபாட்டு நெறியில் தன்னிகரற்று விளங்கினார். தஞ்சை மன்னரின் அழைப்பை ஏற்று தமிழ்நாட்டிற்கு எழுந்தருளினார். திரு ஆலங்காட்டைச் சேர்ந்த கங்காதர வாஜ்பேயர் என்ற தர்க்க சாஸ்திர பண்டிதரின் மாணவரானார். தமது குருநாதரின் ஊராகிய திருவாலங்காட்டுக்கு எதிரிலேயே காவிரிக்கரையில் தங்கிவிட்டார். 95 வயது வாழ்ந்திருந்த பாஸ்கரராயர் ஆனந்தி, பார்வதி என்ற இருவரை மணந்து இல்லற ஞானியாக திகழ்ந்தார்.
இவருக்கு மன்னர் மானியமாக கொடுத்த ஊர் இன்றும் பாஸ்கர ராஜபுரம் என்று அழைக்கப்படுகிறது. அங்கு பாஸ்கரராயரின் மனைவி ஆனந்தி நிர்மாணித்த சிவன் கோவில் பாஸ்கரேஸ்வரர் திருக்கோவில் என்ற பெயருடன் விளங்குகிறது. பாசுரானந்தநாதர் என்ற தீக்ஷா நாமம் பெற்றிருந்த பாஸ்கர ராயரின் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம உரை சௌபாகிய பாஸ்கரம் என்று அழைக்கப்படுகிறது. இவரது வாழ்க்கை வரலாற்று நிகழ்ச்சிகள் பலவும் சகஸ்ரநாம விளக்க பேருரையுடன் தொடர்புடையவை. ஆகையால் அவற்றை நாம் அந்தந்த இடத்தில் சிந்திப்போம். மகாபாரதத்தின் நடுவில் அடங்கியுள்ளது பிரம்ம வித்தையாகிய ஸ்ரீமத் பகவத்கீதை. பிரம்மாண்ட புராணத்தின் நடுவில் அமைந்துள்ளது ஸ்ரீவித்தையாகிய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம். அம்பிகை தனது ஸ்ரீபுரம் என்ற நகரில் சிந்தாமணி வீட்டில் கொலுவீற்றிருக்கிறாள். அங்கு கூடியிருந்த இந்திராதி தேவர்களும் ஏனையோரும் கேட்கும் வண்ணம் தனது 1000 திருப்பெயர்களை பாடும்படி வாக்தேவிகளுக்கு ஆணையிட்டாள் அம்பிகை. வசினி, காமேஸ்வரி, மோதினி, விமலா, அருணா, ஜெயினி, சர்வேஸ்வரி, கௌலினி ஆகிய எண்மரும் வாக்தேவிகள் எனப்படுவர். ஸ்ரீ சக்கரத்தில் 8வது சுற்றாகிய 8 கோணமுள்ள சர்வரோகஹர சக்கரத்தில் இந்த எண்மரும் இருப்பார்கள். குளிர்ச்சியான வெண்ணிறமுள்ள தோற்றத்துடன் விளங்குபவர்கள். பராசக்தியுடன் மிகவும் நெருக்கமான தொடர்புடைய வாக்தேவிகளை ரகசிய யோகினிகள் என்று சிறப்பித்து கூறுவர். அம்பிகை அடியார்களுக்கு சிறந்த பேச்சாற்றலை அருளும் பணியை பராசக்தி இவர்களிடம் கொடுத்திருக்கிறாள். உலோபமுத்திரை என்ற தமது மனைவியுடன் அம்பிகையை வழிபட்டவர் தமிழ் முனிவராகிய அகத்தியர். அவர் பரிமுகப் பெருமானிடம் வாக்தேவிகள் அம்பிகைகளின் சந்நிதியில் பாடிய 1000 நாமங்களை தமக்கு உபதேசிக்க வேண்டினார். ஆர்வமுள்ள மாணவனுக்கு எதையும் மறைக்காமல் உபதேசிக்க வேண்டியது நல் ஆசிரியரின் கடமையாகும். அதனால் பரிமுகப் பெருமான் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை அகத்திய முனிவருக்கு உபதேசித்தார். அந்த நாமங்களையும் அவற்றின் விளக்கங்களையும் இனிவரும் நாட்களில் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் அறிமுக உரையை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் தியான ஸ்லோகம் குறித்து சிந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.